அதனால உலகத்துல யாரையும் நம்ப முடியாதுப்பா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க விஷயங்கள் இருக்காது. அதனால நீங்க இது வரைக்கும் அண்ணன் பேர் ஒற்றுமையா இருந்துட்டீங்க சரிதான், நாளைக்கு இப்படிதான் இருப்பீங்கன்னு அந்த உத்தரவாதம் கிடையாது. அதனால திரௌபதி நிமித்தமா உங்களுக்குள்ள பிரச்சனை உண்டாக்கணும் ஏற்கனவே துரியோதனன் திட்டம் போட்டு இருக்கான், அந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கணும்னா நீங்க உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு நாரதர் சொல்றாரு. அவங்க அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஒரு வருடம் திரௌபதி ஒரு பாண்டவரோட இருப்பாங்க. அப்படி ஒரு முறை வைத்து இருப்பாங்க. இந்த மாதிரி சில நியமங்கள். இந்த சமயத்துல ஒரு பிராமணனுடைய பசு காணாம போயிட்டது. அவங்க வந்து அர்ஜுனன் கிட்ட அவர் முறையிடுறாரு. அப்ப அர்ஜுனன் அந்த பசுவை மீட்கிறதுக்கான ஆயுதங்களை எடுக்கிறதுக்கு யுதிஷ்டிரன் இருந்த அந்த அறையை தாண்டி தான் போக வேண்டியிருந்தது. அது அவங்க போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தை மீறின செயலா இருந்ததுனால அர்ஜுனன் யாருமே அவரை போக சொல்லல. அதுதான் ஆம்பளைக்கு அழகு. நாம தப்பு பண்ணிட்டோம், சட்ட விதியை மீறிட்டோம்னா நாமளே அதுக்கு பரிகாரம் பண்றது நம்முடைய பெருந்தன்மையை காட்டுது, கிரேட்னஸை காட்டுது. மற்றவங்க எல்லாம் வேண்டாம் கூட சொன்னாங்க சொல்ல போனா. ஆனா அர்ஜுனன் கேட்கல. நம்ம போட்ட ஒப்பந்தம் ஒப்பந்தம் தான், நம்மளே அதை மீறினா நல்லா இருக்காது. அதனால எங்க நாட்டுல பல நாடுகளையும் இருக்கும், எங்க நாட்டுல நாங்களே சட்டம் போட்டுக்குவோம், நாங்களே அதை மீறிக்குவோம், அதான் எங்களுக்கு பழக்கம். ஆனா அர்ஜுனன் காலத்துல அர்ஜுனனுக்கு அதெல்லாம் தெரியாது போல இருக்கு. அதனால அவர் அதை நான் கடைபிடிச்சு ஆவேன்னு பிடிவாதமா கிளம்பிட்டாரு, வனவாசத்துக்கு கிளம்பிட்டார். இந்த வனவாசத்துல சில விஷயங்கள் அர்ஜுனனுடைய வாழ்க்கையில நடக்குது.